நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், ஒரு பேசலாம். சார் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட பாஜகவுடன் ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் திரு ஓ பன்னீர்செல்வம். எந்த சூழ்நிலையிலையும் பாஜகவை விட்டு கொடுக்காம பேசிட்டு இருந்தார். என்டிஏ கூட்டணியில இருக்காரா இல்லையான்னு பலர் சந்தேகத்தை எழுப்பிட்டு இருந்த சூழ்நிலையில நாங்க என்டிஏவில தான் இருக்கோம், யாரும் உங்களை இல்லைன்னு சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாஜகவினுடைய அனுதாபியாக இருந்தார் அப்படின்ற வார்த்தையை ஓப்பனா கூட சொல்லலாம். இன்றைக்கு பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டு வெளியேறி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
இது முதல்ல இறுதியானதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு பாஜக எதிர்ப்பில் ஓபிஎஸ்ஆல போக முடியுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அவருடைய கடந்த கால வரலாறு அப்படி, அவருடைய சுமைகள் அப்படி, அவர் வந்து எந்த அளவுக்கு தன்னுடைய பிஜேபி எதிர்ப்பில் உறுதியாக இருப்பார் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம இதை பேசிகிட்டு இருக்க அதே நேரத்தில் ஒரு ஸ்டாலினை போய் பார்க்குறாருன்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. மாலை 5:30 மணி வாக்கில் காலையில் வேற பார்த்தாரு.
காலையில வேற பார்த்தாரு.
இப்போ போயிட்டு வந்து டைலாக் வந்து நான் உடல்நலம் விசாரிச்சேன்னு கூட அவர் சொல்லலாம். இப்போ திடீர்னு காலையில் இவ்வளோ நாள் வாக்கிங் பார்க்கும்போது பார்க்காதவர் இன்றைக்கி பார்த்ததும் இப்போ சாயங்காலம் கரெக்டாக 12 மணி நேரம் இடைவெளியில் மறுபடியும் போகிறதும் வந்து அவர் திமுகவில் சேருவாரோ என்ற சந்தேகத்தையும் கிளப்புகிறது. அவருக்கு ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
சார் இதெல்லாம் ரொம்ப கற்பனைக்கு எட்டாததா இருக்குமே.
அப்படி அரசியல் எதுவுமே நம்ம ஒதுக்கி தள்ள முடியாதுங்க.
திமுகவுல ஓபிஎஸ்ஆ
போக மாட்டார்லாம் எதுவும் சொல்ல முடியாது. ஸ்டாலின் சேர்த்துக்கிறாரா இல்லையான்றது வேற கேள்வி. ஆனால் இது இவர்கள் இன்றைக்கு இவருடைய இந்த முடிவு, ஸ்டாலினை காலையில் பார்த்தது அப்புறம் சாயங்காலம் வீட்டில் போய் பார்க்கறதுன்றதெல்லாம் வந்து கூட்டணி முறிவு.
நடுவுல சென்டர்ல கூட்டணி முறிவு.
அப்போ இது அவருடைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு தெளிவாகவே தெரியுது. அவர் அந்த ஆப்ஷனையும் ஓப்பன் பண்ணி தான் வைக்கிறார். ஸ்டாலினை உடல்நலம் விசாரிக்க போகிற ஒவ்வொருத்தருக்கும் அரசியல் நோக்கம் இருக்குது. சீமானுக்கு இருக்குது, பிரேமலதாக்கு இருக்குது, ஓபிஎஸ்க்கு இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அப்படி இல்லைன்னா நமக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம்.
இல்ல மத்தவங்கள பாக்குறதுக்கும் நம்ம ஓபிஎஸ் கொஞ்சம் வித்தியாசமாவே பார்க்கணும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய கட்சியில செல்வி ஜெயலலிதா அவர்களின் விசுவாசி.
அப்படிதாங்க இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு நிரந்தர விசுவாசம்லாம் எதுவுமே கிடையாதுங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அரசியலில். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். அதனால் அவர் வந்து போமாட்டாருன்னெலாம் யாரும் போவாருன்னு நான் சொல்லலை, போமாட்டாருலாம் யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. இன்னைக்கு வந்து கையறு நிலையில் நிற்கிறாரு ஓபிஎஸ். எடப்பாடி அவரால் ஒன்றும் பண்ண முடியல, பிஜேபி கைவிட்டுடுச்சு. இப்போ திமுக கிட்ட போய் நிற்கிறாரு. கடந்த கால வரலாறு என்னங்க? தர்ம யுத்தம் தொடங்கி நடுத்தரில் போய் உட்காந்தார். ஒரு முதலமைச்சர் நடுத்தரில் உட்காந்து தர்ணா பண்ணார். எங்கேயாவது இந்த அநியாயம் நடக்குமா? நடந்தது. யாரை நம்பி பண்ணார்? பிஜேபி நம்பி பண்ணார். யாரை எதிர்த்து பண்ணார்? சசிகலா தினகரனை எதிர்த்து பண்ணார். கடைசியில் அந்த தினகரன் சசிகலாவோடய போய் சேர்ந்தார். ஜெயலலிதா சாவில் மர்மம் இருக்குன்னாரு. கடைசியில் ஆறுமுகசாமி கமிஷனில் கூண்டில் ஏறி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னாரு. அடிக்கிட்டே போகலாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, எந்த அளவுக்கு அவரால் போக முடியும்? 15 ஆண்டுகள் மந்திரியாக இருந்தவர், அதில் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் வந்து முதலமைச்சராகவே இருந்தவர்.
அவருடைய இந்த 15 ஆண்டுகளில் அவர் சேர்த்தது என்ன? அவருடைய மகன் வந்து இன்னைக்கும் வந்து தன்னுடைய லெட்டர் பேடில் மோடி படத்தை போட்டு வச்சிருக்காரு. இவர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு அவர் மகனே ஒத்து வருவாரா? இவர் கூட 2 பேர் இருக்காங்க, மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம். அந்த வைத்தியலிங்கத்து மேலே 28 கோடிக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் இன்னமும் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு 6 மாதம் மேலே ரெய்டெல்லாம் வந்தது, ஒரு 6-9 மாதங்களுக்கு முன்பு. எப்படி இவரால் மோடி எதிர்க்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல, எதிர்க்க முடியும் அப்படின்றத கடந்து முதல்ல அதுல பேச வேண்டிய விஷயம், ஓபிஎஸ் எடுத்த முடிவு நல்ல முடிவா?
ஏங்க நல்ல முடிவு கெட்ட முடிவு நான் எப்படிங்க சொல்ல முடியும்? இது நீங்கள் கேள்வியை தவறான இடத்துல கேட்குறீங்க. அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் தன்னை காப்பாற்றிக்கிறது, ஒரு நிமிஷம் மார்ஷல், தான் அரசியல்வாதி தான் சுயநலம் தான் அரசியல்வாதி.
இல்ல அவரை வந்து
எல்லா அரசியல்வாதிக்கும், அது ஜெயலலிதாவோ கருணாநிதியோ ஸ்டாலினோ எடப்பாடியோ ஓபிஎஸ்ஓ யாரா வேணா இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதி எடுக்கக்கூடிய முடிவு அத்தனையும் சுயநலத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவு தான். அதுக்கு அவங்க கொள்கை தத்துவம்லாம் சாயம் பூசிப்பாங்க. அதனால் இதில் நல்லது கெட்டதுன்னு எதுவுமே கிடையாது. That's why age old saying everything is good in love and war. இதில் புதுசாக பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இதில் நல்லது கெட்டதுல நான் அந்த அளவுகோலே தப்புன்றேன் நான். இன்னைக்கு அவரோட பிரச்சனை கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்னு அவர் கூப்பிட்டு அவர் உள்ளே போகணும்னு பார்த்தாரு. கடை விரிக்கல. அவர் விரும்புறது எதுவுமே அவருக்கு நடக்கல. எடப்பாடியோட 3 வருஷமா ஃபைட் பண்ணி கரெக்டாக 22 ஜூலையில் அவரை தூக்கி வெளியில் போட்டார். தனியாக கட்சி ஆரம்பிச்சு டிடி மாதிரி போயிருந்தா கூட இன்றைக்கி ஒரு மரியாதை இருந்திருக்கும் என்டிஏல. மாறா கோர்ட்டில் போய் கேஸ் ஆடிட்டு இருந்தார். கீழ்கோர்ட்டு, மேல் court, supreme court, civil court, high கோர்ட்டுன்னு. கட்சியில் என்னாச்சு? ஒன்றுமே இல்லை, ஜீரோ. யோசிச்சு பாருங்க, ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் எதிர்பார்த்து போய் தோத்து நிற்கிறார் அவர். உதாரணத்துக்கு நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன், ஒரு கற்பனையாக வச்சுக்கோங்க. சுப்ரீம் கோர்ட்டே உத்தரவு போடுது எடப்பாடிக்கு, நீ ஓபிஎஸ் சேர்த்துக்கோன்னு. சேர்த்துக்கிறாரு. அப்புறம் என்ன? நாம் கேவாஸ் உள்ளே இருப்பீங்க நீங்கள். நீங்கள் நினச்சது ஏதாவது நடக்குமா? ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளத்துக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் எப்படிங்க கிடைக்கும்? அவரோட எல்லா மூவும் தப்புங்க. நீங்க எங்க வந்து நிற்கிறாரு? திமுக வாசப்படியில போய் நிற்கிறாரு. திமுக வாயிற்கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார் அவர். அது வெளியில வந்து டைலாக் விடலாம், ஸ்டாலினோட உடல் நலத்தை விசாரிச்சேன்னு. ஏன் காலையில பார்த்து விசாரிக்க வேண்டியதானே?
அல்ல எதர்ச்சியா பார்த்தாங்க, ரொம்ப நேரம் பேசியிருக்க முடியாது.
இப்போ உட்காந்து பார்த்தா நல்லா பார்க்கலாம் இல்லையா? மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் வாங்கி பார்க்கலாம். ஏதாவது ஒரு கதையை அளப்பார் அவர் வெளியில வந்து.
இல்ல சார், அதிமுகவின் தலைமை பொறுப்புல இருந்தவர் சார் ஓபிஎஸ்.
ஏங்க நீங்க என்னங்க திரும்ப திரும்ப பேசுறீங்க? இதெல்லாம் அரசியல் ரொம்ப சாதாரணங்க.
சார் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பன்வர் ராஜா இருந்தாரு, அவர் ரொம்ப மாவட்ட தலைவரா இருந்தாரு. ஓபிஎஸ் அதிமுகவின் சீஃபா இருந்தவர்.
சீஃபா இருந்தார், இன்னைக்கு சீப் ஆயிட்டாரு. இன்னைக்கு அவர் தலைவர் இல்லை. இப்போ இன்னைக்கு அவர் தலைவராக இருந்து போய் சேர்ந்தாருன்னா நீங்கள் சொல்றது பொருந்தும். இப்போ எடப்பாடி போய் சேர்ந்தாருன்னா நீங்கள் சொல்றது பொருந்தும். இவர் தான் இல்லையே. இவர் எங்கே நிற்கிறார் இன்னைக்கு? எந்த தளத்தில் இவர் நின்றுக்கிட்டு இருக்காரு சொல்லுங்க? இவர் என்ன இருக்கு இன்னைக்கு? தனி மரம் தோப்பாவாதுங்க.
தனிமரம் தோப்பாகாது.
பாஜக பழி வாங்கி விட்டதா ஓபிஎஸ்ஐ?
இந்த பாருங்க, பழி வாங்குறதுன்ற கதெல்லாம் பெரிய வார்த்தைங்க. ஜெயிப்பவர்களைத்தான் மோடிக்கு பிடிக்கும். உங்களால் விசுவாசத்துக்கெல்லாம் அரசியலில் இடமே கிடையாதுங்க.
விசுவாசி
விசுவாசத்துக்கு அரசியலில் இடமே கிடையாது. கடந்த 12 ஆண்டுகளாக இந்தியாவில் மோடி கவர்மெண்ட்டு பிஜேபி பண்ணிட்டு இருக்க அட்டுழிய நாடு பூரா எல்லா மாநில கட்சிகளையும் வேட்டையாடி எப்படிலாம் அவங்க வந்து துண்டாடிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். போய் நடுத்தரில் உட்காந்து தர்ணா பண்ணுன்னு பிஜேபிக்காரன் கொடுத்த அட்வைஸ் நம்பி போனார். அன்னைக்கே ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலம் முடிஞ்சிச்சு. அவருடைய வீழ்ச்சி அன்னைக்கு ஆரம்பிச்சது. அப்புறம் நம்பர் 2 மட்டும்தான் அவர் எல்லா காலத்துலையும் இருக்க முடியும். எடப்பாடி கிட்ட நம்பர் 2 தானே 3 வருஷம் இருந்தீங்க. அது எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு வருஷம் பதவி போன பிறகு தானே இந்த சிக்கல் வருது. அப்படியே இருந்துட்டு போயிருக்கலாம்ல. அதான் பொருளாளர் பதவியை கொடுக்குறேன்னாருல்ல எடப்பாடி. நீங்கள் ஜெயலலிதாக்கு நம்பர் 2, எடப்பாடிக்கு நம்பர் 2, அப்படியே இருந்துட்டு போயிருக்க வேண்டியதானே பதவி போன பிறகும். என்ன திடீர்னு உங்களுக்கு வந்து சுயமரியாதை வந்தது? சரி வந்தது, உங்களால் உங்களோட அரசியல் செல்வாக்கு நிரூபிக்க முடிஞ்சுதா? கட்சியை விட்டு வெளியில போன எம்ஜிஆர் தனியாக அதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார். தான் தான் திமுகன்னு அடம் பிடிக்கல. வைகோவை 20 வருஷம் பொறுத்து திமுக வெளியில தூக்கி போடும்போது கொஞ்ச நாள் அடம் பிடிச்சது நான் தான் திமுகன்னு. ஆனால் ஒரு 6 மாசத்துலேயே, 6 மாதம் இல்லை 3 மாசத்துலேயே அவருக்கு தெரிஞ்சிச்சு இது வேலைக்கு ஆகாதுன்னு தனி கட்சி ஆரம்பிச்சு போயிட்டார். அதிமுகவிலேருந்து வெளியேறிய டிடிவி தனி கட்சி தான் ஆரம்பிச்சார். நான் தான் அதிமுகன்னு அடம் பிடிக்கல. சில கோடிகளை இழந்தது மட்டும்தான் மிச்சம். வக்கீல் போச்சான் இவரால், ஒரு 10 வக்கீல் போச்சான். வேற என்ன நடந்தது அவருக்கு சொல்லுங்க. ஒரு அரசியல்வாதியாக அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் ரொம்ப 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 அபத்தமானவையாகவும் சுயநலம் சார்ந்ததாகவும் புரிதல் இல்லாமலும் தான் இருந்தது. தவறான கணக்குகள் அடிப்படையில் தான் இருந்தது. 3 வருஷமா இதே ஜூலை 11, 2022 கட்சியை விட்டு அவரை தூக்கி வெளில போடுறாங்க. அதுக்கு பிறகு 2 வருஷம் கேஸ் ஆடினார். ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, கீழ் கோர்ட்டு, சிவில் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டுன்னு. கடைசியில் என்ன? சரி, நீங்கள் நினைச்ச தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்லேயே வந்திருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்களால் என்ன பண்ணியிருக்க முடியும்? கட்சிக்குள்ளே சேர்த்துக்கோங்கன்னு எடப்பாடிக்கு ஆர்டர் போட்டிருந்தா சரி சேர்த்துக்கிட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு நாள் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவீங்க, உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க, தோக்கிற சீட்டாக கொடுப்பாங்க, உங்கள் ஆளுங்களை எல்லாரையும் ஓரம் கட்டுவாங்க. எப்படி கோர்ட்டுக்கு போனீங்கன்ற நான் கோர்ட்டுக்கு எப்படி போக முடியும் இதுக்கு? அப்போ எல்லா அணுகுமுறையுமே தப்பு இல்லை அவருது. கட்சி ஆரம்பிக்காமல் 3 வருஷமாக தனிமரமாக நின்றுட்டு இன்னைக்கு போய் வந்து அவர் நான் என்டிஏல இல்லைன்னா நீங்கள் என்டிஏல எப்போ இருந்தீங்கன்னு கேட்பாங்கல்ல. You are never part of என்டிஏன்னு வாங்க. அமித்ஷா தெளிவாக சொன்னார் இல்லைங்க, ஏப்ரல் 11 கூட்டணியை அறிவிக்கும் போது எடப்பாடியை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்டாங்கல்ல, அதிமுகக்குள்ள ஓபிஎஸோட பிரச்சனையை பற்றி என்ன செய்ய போறீங்கன்னு. மற்ற கட்சிகளின் உள் விவகாரங்களை நாங்கள் தலையிடுவதில்லைன்னாரு. முடிஞ்சு போச்சுல அன்னைக்கு. எந்த பிஜேபி கொண்டு வந்து உங்களை நடுத்தரில் விட்டுதோ அவன் கையை கழுவிட்டு போயிட்டான். 24 என்ன பண்ணீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். தனியாக தானே நின்னாரு. Was a part of NDA? BJP ஆதரவுல நின்னார் அவருங்க, சுயேட்சையா நின்னார்.
சுயேட்சையா நின்னாரு.
ஏன் மோடி நினச்சிருந்தா அவர் ஒரு கேண்டிடேட்டாக போட்டுருக்கலாம்ல.
இவர் வேணான்ட்டு போனாரு, கேஸ் ஆட முடியாதுல்ல.
அதுதாங்க இப்போ நீங்கள் போச்சு இல்லை, அந்த 3 லட்சம் ஓட்டை வச்சுட்டு அதை வச்செல்லாம் ஒன்றும் அசம்பிளியில், அதெல்லாம் அசம்பிளியில் அது கூட வராது.
ஒரு தொகுதியில 3 லட்சம், தமிழ்நாடு ஃபுல்லா போட்டிருந்தா
சரி, இப்போ திமுக ஸ்டாலினை பார்க்கறதால என்ன சிக்னலை கொடுக்குறீங்க? யாருக்கு கொடுக்குறீங்க சிக்னலு?
சார் ஒரு அரசியல் நாகரிகம் சார்.
இந்த நாகரிகத்துக்கெல்லாம் அர்த்தம் எல்லாருக்கும் தெரியும்.
உடம்பு சரியில்லாம இருந்தாரு, அண்ணன் இறந்து போனாங்க முதலமைச்சரோட.
எல்லாத்தையும் சேர்த்து விசாரிக்க போகிறாரு, கலைஞர் செத்ததுக்கும் சேர்த்து.
அது இல்ல இப்போ
இது யாரும் நம்புவாங்களா? நான் தான் சொன்னேன்ல, மூக்காமுத்துவோட உடல்ல இறந்தது, ஸ்டாலின் உடல்நலம், இதை விசாரிக்க போகிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் அரசியல் நோக்கம் இருக்குது. சீமானுக்கு இருக்குது, பிரேமலதாக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. அதை நீங்கள் வெறும் அரசியல் நாகரிகம்னு தெரிந்து கொள்வீர்களே ஆனால் உங்களை பார்த்து பரிதாபம் தான் பட முடியும்.
ம்
மக்களை ஏமாற்றுவதில் இந்த அரசியல்வாதிகள், அதுவும் தமிழ்நாடு அரசியல்வாதிகள் கைதேர்ந்தவர்கள்.
ம்
அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் சீமானும் போல, பிரேமலதாவும் போல, ஓபிஎஸும் போல ஸ்டாலின் வீட்டுக்கு
ஓபிஎஸ் எடுத்திருக்கக்கூடிய முடிவால் அரசியல் களத்துல என்ன தாக்கம் ஏற்படும்? யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
ஒரு லாபமும் ஒரு நஷ்டமும் கிடையாது.
இல்ல சார், இவ்வளோ
ஓபிஎஸ்ஆல யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. நான் ஓப்பனாக அவருக்கு எந்த செல்வாக்கம் இல்லை.
ஒரு ஜீரோ ஃபோர்ஸா தான் அவரை பார்க்க முடியுமா
அவர் வந்து ஒரு தனி மரங்க. அவர் தனி மரம் தோப்பாகாது. அவர் கூட யார் இருக்கா நீங்கள் எனக்கு சொல்லுங்க.
சார்? அவரும் மாநாடுலாம் போட்டார் சார், அவருக்கும் கூட்டம் இருக்கு சார்.
எல்லாம் போடலாம். நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா மாநாடு யார் வேணால் போடலாங்க. நான் சொல்கிறேங்க, நீ தென் பகுதியில், தென்கிழக்கு பகுதியில், வடகிழக்கு பகுதியில், வடமேற்கு பகுதியில் எங்கே போனீங்கன்னாலும் காசு கொடுத்தீங்கன்னா நீ கூட்டத்தை கூட்டிடலாம்.
தென்பகுதியில அதிமுகவினுடைய பெரிய அடிக்கு
இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஓரளவு காசு கொடுக்காம கூட்டுற கூட்டம்னா அது விஜய்க்கு மட்டும்தான் இப்போதைக்கு. நாளைக்கு அவருக்கும் மாறும், அது வேற. இன்றைய தேதியில் காசு கொடுக்காம கூட்டம் யாருக்குன்னா விஜய்க்கு மட்டும்தான். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதனால் இது நீங்கள் ஓபிஎஸ் விஷயத்தெல்லாம் வந்து அருவருப்பாக இருக்குது எனக்கு பேசுறதுக்கு. To be frank with you, எப்படிங்க ஒரு மனிதன் போய் வந்து திமுகவை நோக்கி நகர்றான்றீங்க?
அருவருப்புன்ற அளவுக்கு ஒதுக்கப்படும்.
ஆமாம், இது ரொம்ப ஆக்வர்டான பாலிடிக்ஸுங்க. இது ரொம்ப அவலமான அரசியல். இது
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சது
எது நேரடியாக போய் அவர் திமுகவில் சேர்ந்தாரா?
இல்ல, கட்சிக்குள்ள அவர் எப்படி வந்தாருன்ற விமர்சனங்கள், எப்படி வளர்ந்தாருன்ற விமர்சனங்கள், எப்படி கட்சியை பிடிச்சாருன்ற
ஏங்க அந்த காலில் விழுந்தாரு, எங்கே விழுந்தாருனாலும் அந்த கட்சியில் இருக்கார் இல்லைங்க. அந்த கட்சியில இருந்துட்டு நேர் எதிராக போறாரு. தலைமை பொறுப்பில் இருந்தவர் தானேங்க இவர். நீங்களே தானே இந்த கேள்வியை கேட்டீங்க. நீங்கள் தலைமையிலேருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். போய் அப்படியே நேர் எதிரியாக போயிடுவே.
இல்ல சார், இல்ல ஒரு
நீ யார் கூட வேணா போவியா? நான் கேட்குறேன். அருவருப்புன்றது வார்த்தை யார் கூட. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மோடிக்கு லெட்ரு, மடிப்பிச்சை கேட்குறீங்க. என்னன்னு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா இல்லை, தமிழில் சொல்லுங்கள் அந்த வார்த்தையை.
பிரிவிலேஜ், பாக்கியம்.
பாக்கியம் எவ்வளோ பெரிய வார்த்தை. அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு 12 மணி நேரத்தில் உங்கள் கமிட்டியில் இருக்கவர் சொல்கிறாரு, உங்கள் கூட இருக்கவர், உங்கள் ஆலோசகர், என்டிஏவில் இருப்பது ஆபத்தானதுன்னு. இல்லை வெக்கமா இல்லை இப்படிலாம் பேசுறதுக்கு? மக்கள் என்ன முட்டாள்களா? 24 மணி நேரம் ஆகல உங்களை சந்திக்கிறதே எனக்கு பாக்கியம். அருவருப்பா இல்லை? என்ன பாக்கியம்? இந்த நாட்டோட பிரதம மந்திரிங்க அவரு.
ஓ
நீங்கள் ஒரு உங்கள் முன்னாள் முதலமைச்சர். பாக்கியன்றது வார்த்தைலாம் எப்படி வருது வாயிலேருந்து? அந்த அளவுக்கு ஏன் நீங்கள் வந்து உங்களை தாழ்த்துக்கிறீங்க? அப்போ அருவருப்புன்னு தான் சொல்ல முடியாங்க.
ஞாயிற்றுக்கிழமை நைட் அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா திங்கக்கிழமை காலையில் என்டிஏ உடனே மதச்சார்பின்மை இல்லை, பிஜேபி தீண்டத்தகாத கட்சி, செக்குலரிசம்.
மதியாதர் தலைவாசலும் மிதியாது.
எது எப்போ அவன் வேணான்னு எட்டி வச்ச பிறகு அவன் தொடர்ந்து 2 வருஷமாக ஓச்சிட்டு இருக்கானே. ஞாயிற்றுக்கிழமை நைட் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா திங்கக்கிழமை காலையில் மதியாதார் தலைவாசல் மிதியாதே, என்டிஏ ஆபத்தான கட்சி. இத்தகைய நபர்களால் தான் பிஜேபி எதிர்ப்புக்கான மரியாதை வந்து மழுங்கடிக்கப்படுகிறது. அவர் எங்கன்னா போட்டுங்க, அவர் எங்கே வேணால் போவாருங்க. ஆனால் அவர் போகிற இடத்துக்குள்ள இவரால் வாக்கு வங்கி அரசியலில் எந்த கட்சியில் அவர் சேர்ந்தாலும் அவர்களுக்கு எந்த லாபமும் இருக்காது.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்போ ஒரு பெரிய தோல்வி வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு காரணம் இல்ல. கட்சி பிளவுண்டு கிடக்குது, பிரிஞ்சு இருக்குது, சதறி இருக்குது. ஓபிஎஸும் உடைச்சிருக்காருல்ல.
அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க ஓபிஎஸ் வந்து கெடுக்க தான் முடியும், ஜெயிக்க முடியாது.
இல்ல, நான் பர்சன்டேஜ் அடிப்படையில
இல்லை, நான் சொல்கிறேன் ஓபிஎஸ்ஆல கெடுக்க முடியும், ஜெயிக்க முடியாது.
கெடுக்கவாது முடியுமா? அதுதான் தாக்கம் என்ன ஏற்படும் கேட்டேன்.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ கெடுக்கிறவர் தான் அவர், ஜெயிக்கிறவர் கிடையாது. நம்ம ஜெயிக்கிறவங்கள பற்றி
இல்ல, விஜய்க்கே நம்ம இந்த அளவுக்குள்ள தானே வைக்கிறோம்.
எங்கள் விஜயை கொண்டு வந்து நடுப்புற பூத்தாதீங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சர், 15 வருஷம் மந்திரியாக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். மோடி கிட்ட போய் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு பெரும்பாக்கியம்னு கெஞ்சுறாரு, மன்றாடுகிறார், மடிப்பிச்சை கேட்கிறார். அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னா மறுநாளே வந்து நான் வந்து என்டிஏல இருப்பது ஆபத்தானதுன்னா அது காரி மக்கள் வந்து அவலமாக இதை பார்க்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் என்னங்க அரசியல் இதெல்லாம்?
இல்ல சார், ஒரு மனிதனுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக எந்த பக்கம் போனாலும் ஏமாற்றம் தான் மிஞ்சுது. என்ன பண்ண முடியும் அவரு?
இப்போ எங்கே வேணா போயிடுவீங்களா? இவ்வளோ தூரம் உங்களை தாழ்த்திக்கிட்டு போய் ஏன் கேட்டீங்க மோடி கிட்ட? பெரும்பாக்கியம்னு நீங்கள் கேட்கறதே உங்களை அவலம்
சார், அவருக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது அநீதின்னு சொல்றாங்க சார்.
இல்லைங்க. இப்போ மோடி கிட்ட இல்லைங்க, மோடி கிட்ட மட்டும் உங்களுக்கு நீதி கிடைச்சதா?
பழி வாங்கிட்டாங்க. இல்ல இல்ல, மோடி கிட்ட கூட இல்ல, எடப்பாடி பழனிசாமி கிட்டயுமே அநீதி.
ஏங்க அது உங்க பிரச்சனைங்க. இதுதான் பிரச்சனையா. இருங்க இருங்க, எடப்பாடி கிட்ட
நம்பி போன எடப்பாடி பழனிசாமி கிட்ட நம்பி போனேன், அவர் எங்க முதுகுல குத்திட்டாரு.
பாருங்க, முதுகுல குத்திட்டாரு, அங்கே குத்திட்டாரு, இங்கே குத்திட்டாருன்றதெல்லாம் அரசியலுக்கு அதுக்கு எந்த அர்த்தமுமே கிடையாதுங்க. வலியது எஞ்சும். உங்களோட உங்க தன்னை நம்பும் மனிதனைத்தான் உலகம் நம்பும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்ல சார், ஒரு நியாயத்தை நம்ம பேசணும்ல.
நியாயம்னு அரசியலில் நியாயம் அநியாயம்னு எதுவுமே இல்லைங்க. உங்களால் வந்து உங்களுக்கு அந்த வல்லமை இருக்கா இல்லையான்றதான் மார்ஷல் கேள்வி. என்ன வல்லமை இவருக்கு இருக்கு? என்ன நிரூபிச்சிருக்காரு இவர்? மொத்தமும் முரண்பாடுகளின் மூட்டை தானங்க அவரு. தர்ம யுத்தம் நடத்தினது எதுக்காக? ஜெயலலிதா சாவுல மர்மம் இருக்குதுன்னு அந்த விசாரணை கமிஷனை போட்ட அந்த கண்டிஷனுக்கு அப்புறம் தான் நீங்க போய் சேர்றீங்க. அந்த விசாரணை கமிஷன் ஆணையத்தில் அப்பியர் ஆகும்போது எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றீங்க. இதை விட அசிங்கம், அவலம், அருவருப்பு ஏதாவது உண்டா? அப்ப எதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தார்மீக ரீதியில தகுதிய உரிமையா இருக்கு சொல்லுங்க.
மத்தவங்களுக்கு
அப்புறம் யாரை எதிர்த்து தர்ம யுத்தமோ அவங்க கூடயே போய் சேர்ந்தார். சரி, யாரை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்தி அவங்க கூட சேர்ந்தது கூட மன்னிக்கலாம், அரசியல் அது ஓகே. எந்த இஷ்யூவை கிளப்புனீங்களோ அந்த இஷ்யூ விசாரணைக்கு வரும்போது எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றீங்க.
இது எப்பேற்பட்ட துரோகம்? அப்போ எதுக்கு அன்னைக்கு கிளப்புனீங்க? அந்த அம்மா சாவுன்றது ஒரு இயற்கையான டெத்து. அதுக்கு அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ஸை பார்த்தாலே தெரியுது. கன்க்ளூசிவாக ஒன்றும் ப்ரூவ் பண்ண முடியல. அதை வச்சு அரசியல் தான் பண்ணாங்க. அதுக்கு மூல வேர் யார்? இவர் தானே. கூடவே தானே இவர் இருந்தார். அப்புறம் என்ன திடீர்னு இவருக்கு வந்து ஞானோதயம் வந்தது? போய் நடுத்தரில் உக்காந்தாருங்க அவர், ஒரு முதலமைச்சர். சரி, அதுலையாவது உறுதியாக இருந்தேன்னா அதுவும் இல்லை. 6 மாசத்துல போய் சேர்ந்தீங்க. அப்புறம் கூண்டில் ஏற எனக்கு ஒன்றும் தெரியாது நீங்கள். அப்புறம் மறுபடியும் பிரச்சனை வரும்போது வந்து எடப்பாடியோட இவங்க கூட போய் சேர்ந்தீங்க. அப்போ கன்சிஸ்டன்சின்றது சுத்தமாக இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து வரலாறு பூரா கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா எதுலேயுமே அவருக்கு ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்டாண்டு இல்லை. அவரால் ஸ்டாண்டு எடுக்க முடியல.
ம்.
அவருக்கு ஆதரவு தளம் என்பது சுத்தமாக இல்லை.
ம்.
அவர் மகனே இன்னைக்கு மோடியோட ஆதரவாளராக தானே இருக்காரு. அப்புறம் இவர் எப்படி மோடி எதிர்த்து போக முடியும்? இவர் நாளை ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா ஓபி ரவீந்திரநாத் வருவாரா? வரமாட்டார். அப்போ யாருமே இல்லை, தனிமரமாக தானே நிற்கிறாரு. அவர் நிழல் கூட அவருடன் இருக்குமா என்பது சந்தேகம் தானே உங்களுக்கு.
ம்.
இவ்வளவு விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு மனிதர் வந்து எந்த கட்சியில் போய் சேர்ந்தார்னாலும் அந்த எந்த கட்சிக்கும் அவரால் எந்த லாபமும் கிடையாது. வேணா எடப்பாடிக்கு வந்து நாங்கள் ஒரு செக் வைக்கிறதுக்கு, எடப்பாடியை வந்து சவால் விடுறதுக்கு நாங்கள் இவரை சேர்த்துக்கலாம்னு வேணால் திமுக நினைக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம்.
எல்லாரையும் தங்களுடன் சேர்த்துக்கொள்கிற திமுக ஓபிஎஸ்ஸையும் கூட சேர்த்துக்கொள்ளலாம், எனக்கு தெரியாது, அதில் ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் சேர்த்தா ஓபிஎஸ்ஆல ஸ்டாலினுக்கு என்ன லாபம்னு பார்க்கும்பொழுது, இன்னைக்கு இவரால் வெளியேற்றப்பட்ட தங்க தமிழ்செல்வன் அங்கே எம்பி, இதே ஓபிஎஸ்ஆல பழி வாங்கப்பட்ட தங்க தமிழ்செல்வன் அங்கேருந்து வெளியில் போகிறாரு, டிடிவி கிட்ட போயிட்டு திமுக போகிறாரு. யாரால போனார்? ஓபிஎஸ்ஆல போனார். அந்த ஓபிஎஸ் உள்ளே சேர்க்க போகிறீங்களா? மக்கள் நீதி மையத்திலேருந்து வெளியில் பிரித்து எடுத்துகிட்டு வந்து பெரிய படாடோபத்தோட மகேந்திரனை சேர்த்தீங்க, ஐடிவி எங்கள் தலைவரால் ஆக்குனீங்க. இன்னைக்கு கமலஹாசன் உள்ளே சேர்த்துக்கிட்டீங்க. அதே மாதிரி வந்து தேமுதிகலேருந்து உடச்சி சந்திரமோகனும் இன்னும் 2 எம்எல்ஏவை சேர்த்து உங்கள் கட்சியில் சேர்த்தீங்க. இன்றைக்கி பிரேமலதாவை சேர்த்துக்கிறீங்க. இது திமுகவோட உண்மையான முகம். இவருக்கு என்ன அங்கே மரியாதை இருக்க போகுது?
ம்.
சரி, மரியாதை கூட விடுங்க, இவரால் திமுகவுக்கு என்ன லாபம் நான் கேட்குறேன். எடப்பாடியை வெறுப்பேற்றலாம், அவ்வளவுதான்.
அதிமுகவின் ஒரு பங்கு ஓட்டையாவது பிடிக்க முடியாது.
ஒரு சின்ன லெவலில் பிரிக்கலாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, 2 + 2 0 ஆகும். சாதி அடிப்படையில் மட்டுமே வாக்குகள் போகுது என்பது ரொம்ப தவறான அயோக்கியத்தனமான வாதம்.
ம்.
ஆன்டி டிஎம்கேவாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவன் எந்த கட்டத்திலையும் அவன் திமுக ஓட்டு போட மாட்டான். அவனுடைய விசுவாசம் வந்து அண்ணா திமுக கிட்ட தான் இருக்குமே ஒழிய திமுக கிட்ட போகாது. அவனுக்கு சாதி உணர்வு இருக்கும், நான் மறுக்கலை. ஆனால் ஓபிஎஸ் போகிற ஒரே காரணத்தாலே அவர் சமூகத்தை சார்ந்தவங்களாம் அப்படியே படை திரட்டு போய் திமுகவுக்கு போயிடுவாங்கன்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முட்டாள்தனமான எண்ணம். அது மக்களை இழிவுபடுத்துகிற, சிறுமப்படுத்துகிற, மனிதனை சிறுமப்படுத்துகிற ஒரு புத்தி அது. சாதி வந்து அடிப்படையான குணாம்சம். சாதி தான் அடிப்படையாக அரசியலை தீர்மானிக்கிறது என்பது அயோக்கியத்தனமான வாதம்.
இவ்வளவு விமர்சனங்களை ஓபிஎஸ் மேல ஒரு பத்திரிகையாளராகவே நீங்க வைக்கிறீங்க.
பட் ரொம்ப மெச்சூர்டான அரசியல் தலைவராக, சாமர்த்தியமான சாதுரியமான அரசியல் தலைவராக பார்க்கப்பட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஓபிஎஸ் பர்ஃபெக்டா தேர்ந்தெடுத்து கூடவே வச்சிருந்தார்?
அது அந்த அம்மாவை போய் கேட்கணும், என்ன ஏன் கேட்குறீங்க? அவங்க இருக்க வரைக்கும் அந்த அம்மாவுக்கு அவர் விசுவாசமாக தான் இருந்தார்.
இப்பயும் விசுவாசமா தான் இருக்கார்.
அப்புறம் எப்படி திமுக போகிறாரு? திமுகவோட ஸ்டாலினுடன் அவர் பாராட்டக்கூடிய அந்த ஒரு நெருக்கம் என்பது கண்டிப்பாக வந்து அதிமுக விசுவாசிகளுக்கு கடும் சினத்தைத்தான் ஏற்படுத்தும்.
இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு ஒரு அரசியல் கட்சி தலைவர். நான் கேட்கிறேன், ஓபிஎஸ் அவர்கள் இந்த நிலைமைக்கு வந்தது அவருடைய சொந்த பிரச்சனையா, அவர் தான் காரணமா அல்லது சூழல் காரணமா?
அவரும் தான் காரணம், சூழல் அல்ல. சூழல் எல்லாருக்கும் வரும். வெளி உலகத்தை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நான் எப்படி ரியாக்ட் பண்ணுறன்றதான். நான் அதைத்தான் உங்களுக்கு சொன்னேன். எடப்பாடியால் அவருக்கு பிரச்சனை வருது, அவர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கணும். இதை பாருங்கள், இதில் நல்லது கெட்டதுன்னு எதுவும் கிடையாதுங்க. எடப்பாடி வந்து அந்த 4 வருஷம் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது, ஓபிஎஸ் சேர்ந்த பொழுது, அதிகார அரசியலில் அது நான் வந்து முதலமைச்சர், நீ துணை முதலமைச்சர், கட்சியில் வந்து நீ ஒருங்கிணைப்பாளர், நான் இணை ஒருங்கிணைப்பாளர்னு இருந்தாங்க. 21ல் ஆட்சி பறி போய் ஓராண்டு எடப்பாடி அமைதியாக இருக்கார். அதுக்கு பிறகு அவர் மொத்தமாக அசர்ட் பண்ணுறாரு. அசர்ட் பண்ணும்போது கட்சி தான் கையில் இல்லை, எடப்பாடி கையில் தான் இருக்குன்ற புரிதல் வந்து ஓபிஎஸ்க்கு இல்லாமல் போயிடுச்சு. அவர் வந்து நான் பொதுச் செயலாளர் ஆகிறேன், உன்னை பொருளாளராக வச்சுக்கிறேன்னு தான் சொன்னார். அவர் கட்சியை விட்டெல்லாம் தூக்கி போடுவேன்னு சொல்லலை. ஆனால் நான் அந்த அரேஞ்ச்மெண்ட்டை ஒத்துக்க மாட்டேன்னு ஓபிஎஸ் சொல்லும்போது நடுப்புற கொஞ்ச நாள் இழுபறி இருக்குது. கட்சியில் காற்று எந்த பக்கம் அடிக்குதுன்ற புரிதல் வந்து ஓபிஎஸ்க்கு இல்லை. தப்பு பண்ணுறாரு, கட்சியை விட்டு தூக்கி வெளியில் போடுறாங்க. வெளியில் போட்ட பிறகு சரி, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? பொலிட்டிக்கல் ஃபைட்டை முன்னெடுத்துருக்கணும். மாறா நீங்கள் லீகல் ஃபைட்டை எடுத்தீங்க. டிடிவி மாதிரி நீங்கள் ஒரு கட்சி கூட இல்லைங்க, ஒரு பேரவை மாதிரி ஒன்றை வச்சு அதை பிற்காலத்தில் தேவைப்படும் போது கட்சியாக கூட மாற்றிக்கலாம். ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு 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 அமைப்பே உங்கள் கையில் இல்லாமல் போச்சுங்க.
ஓ, தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு.
ஒரு 3 பேரை கூட வச்சுருந்தீங்க, அதில் இருந்தும் சில பேர் ஓட்டான், 2 பேர் தான் கூட இருக்காங்க. இப்போ உங்களால் வந்து ஒரு பொலிட்டிக்கலாக அதை ஹேண்டில் பண்ண முடியலையேன்ற நான். நீங்கள் வெறும் ஜுடிஷியலாக மட்டும்தானே நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்க. புரியுதா நான் சொல்கிறது?
ம்
நான் அதைத்தான் உங்களுக்கு சொன்னேன். சுப்ரீம் கோர்ட்டு சந்திரசூடு தலைமையிலான அமர்வே எடப்பாடிக்கு உத்தரவு போட்டு ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதுக்கு என்ன அர்த்தம் மார்ஷல், நீங்கள் சொல்லுங்களேன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அஸ்யூமிங் that அந்த தீர்வை நோக்கி தானே நீங்கள் அங்கே போனீங்க, அப்படி தான் நான் வச்சுக்கிறேன். ஒரு கற்பனையாக வச்சுப்போமே. சந்திரசூட் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வு எடப்பாடிக்கு உத்தரவு, ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஓகே ஃபைன், சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் என்ன? ஒவ்வொரு நாளும் பார்ட்டி எவ்ரிடே பார்ட்டி ஆக்டிவிட்டீஸில் கோர்ட் தலையிட முடியுமா? நீங்கள் விரும்பின தீர்வு உங்களுக்கு நீதிமன்றத்தில் கிடைத்திருந்தாலும் அதற்கு எந்த அர்த்தமும் இல்லை.
ம்.
அப்புறம் ஏன் அதை நோக்கியே போனீங்க? பொலிட்டிக்கலாக எடப்பாடியை ஃபைட் பண்ணணுன்ற எண்ணமே ஓபிஎஸ்க்கு வரவே இல்லையேங்க இந்த 3 ஆண்டுகளில்.
சிலர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பேசி தக்க வைத்திருந்தார்கள். ஆலோசனை சொல்லி, யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவருடைய ஆலோசனையின்படி தான் ஓ பன்னீர்செல்வம் நடந்தார். அவங்களுடைய செல்வாக்கின்படி தான் டெல்லியினோடு நேரத்தில் தொடர்புல இருந்தார். அவங்களுடைய எதுவும் எடுபடலையா?
எப்படிங்க எடுபடும்? எடப்பாடிக்கு ஒரு தனித்தன்மை உண்டுங்க. குருமூர்த்தி சொன்னார் போய் நின்னாருன்றீங்க. குருமூர்த்தி XYZ எல்லாம் வந்து ஏடிஎம்கே விஷயத்தில் அப்படிலாம் தலையிட முடியாது. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஹெல்ப்புக்கு ஏற்ற மாதிரி தகவமைச்சுக்கிற வல்லமை உங்களுக்கு இருக்கணுங்க. உங்களுக்கு ஒன்றுமே இல்லையாங்க. அதைத்தான் சொல்லுகிறேன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
சொல்லி கொடுத்த புத்தியும் கட்டி கொடுத்த சோறும் எத்தனை நாளைக்கு வரும்னுவாங்க.
ம்.
இன்னொருத்தன் சொன்னான்னு போய் உக்காந்துருவியா நீ?
ம்.
சரி, எல்லாம் முடிஞ்சு எடப்பாடியோட சேர்ந்து 3.5 வருஷம் ஒழுங்காக தானே இருந்தீங்க. அப்போ அவர் சிஎம், நீங்கள் டெப்டி தானே. அப்போ கட்சி ஒரு வருஷம் பவர் போன பிறகு அவர் திடீர்னு தன்னை அசெப்ட் பண்ணுறாருன்னு போது சரி அவர் வல்லமை என்ன தான் வல்லமை என்னன்னு பார்த்துக்கிட்டு அந்த ட்ரெஷரர் பதவி அப்படியே காப்பாற்றிட்டு உள்ளே நம்பர், நீங்கள் என்றைக்கும் நம்பர் 2 தான். சில பேர் நிரந்தர நம்பர் 2, நெடுஞ்செழியன், அன்பழகன், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் நிரந்தர நம்பர் 2 தான். நம்பர் 1 இவங்க வரவே முடியாது. தான் உயரம் நமக்கு தெரியணும். வெற்றி பெறுவதற்கான அளவுகோல்களில் முக்கியமான ஒரு விஷயம் தங்கள் உயரம் தங்களுக்கு தெரிய வேண்டும். கலைஞர் சொல்வார்ல, எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும். அவர் அவ்வளோ பெரிய வெற்றியாளனாக இருந்ததுக்கு காரணம் அவருடைய அந்த தெளிவான புரிதல், எங்கள் உயரம் எங்களுக்கு தெரியும்ன்றது. இது எல்லா மனிதனுக்கும் பொருந்தும். வாழ்க்கையில் எந்த துறையில் ஜொலிக்கணும்னு விரும்புகிற எல்லா மனிதனுக்கும் அது தெரியும். தான் உயரம் தனக்கு தெரியணும். அதுவும் தெரியல. அப்போ இங்கே தான் வந்து நிற்கும். கடைசியில் எங்கே போய் சேர்ந்தார் பார்த்தீங்களா? கடைசியில் ஸ்டாலின் வீட்டில் போய் நிற்கிறார் அவர்.
வேற வழி இல்ல.
பெரிய ஆள். அது அவரோட வழியை பற்றிலாம் அவர் என்ன வேணும், அவரோட நெருக்கடியெலாம் நான் பேச விரும்பலைங்க. அவர் பிரச்சனையை அவர் பார்க்கட்டும், அதை நான் நியாயப்படுத்த முடியாது. நான் சொல்லுவது என்னன்னா, இவரால் சிறிய பாதிப்பு கூட அதிமுக வராது.
இல்ல, இப்படி போய் சேர்ந்துட்ட, ஒருவேளை சேர்ந்துட்டாரு அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் அதை எப்படி பார்ப்பாங்க? ஓபிஎஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சு போவாங்களா?
அருவருப்பாக பார்ப்பார்கள்.
தொண்டர்களுக்கே பிடிக்காது.
அருவருப்பாக அவரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சிலரும் இன்று விலகி போவார்கள், முகம் சுளிப்பார்கள். ஒருபோதும் திமுகவுடன் சேருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஓபிஎஸ்ஸின் எல்லா நியாயங்களும் அடிபட்டு போகும். நீங்கள் செந்தில் பாலாஜி, முத்துசாமி, சேகர் பாபு அந்த கதையெல்லாம் வேற. அவங்கெல்லாம் வந்து வெவ்வேறு காலகட்டங்களில் சேர்ந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பர்சனாலிட்டியும் கிடையாது. இவர் இத்தனை நாள் கூடவே இருந்தவர், தான் தான் அதிமுகன்னு கிளைம் பண்ணவர், 15 ஆண்டுகள் மந்திரியாக இருந்தவர், 3 முறை சிஎம்மாக இருந்தார். இவரோட பர்சனாலிட்டி வேற. இவர் எவ்வளோதான் இண்டிவிஜுவலாக ஓட் பேங்க் இல்லாட்டி இவர் வேற. இவர் மற்றவங்க 8 மந்திரி இருக்கான் இன்றைக்கி ஏடிஎம்கேலேருந்து போய். இன்றைக்கி திமுகவே அண்ணா திமுகவால் தான் நிரம்பி வழியுது. அவங்க கதையெல்லாம் வேற, இவர் கதை வேற. இவர் ஒரு 2 கட்டான சுச்சுவேஷனில் இருக்கார் இவர். இது ஆஸ் குட் ஆஸ் எடப்பாடி போய் திமுகவில் சேர்ற மாதிரி.
ம்.
எப்படி இப்போ நீங்கள் கேட்டீங்க என்கிட்ட பேட்டி ஆரம்பிக்கும் போது, அதுதான் தலைமை பொறுப்புலேருந்து கிட்டத்தட்ட தலைமை பொறுப்பு தாங்க இது. பவரில் இல்லாட்டியும் அப்படித்தான் அவர் பார்க்கப்படுவார். அப்போ அவரோட வாக்கு வந்து கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அவரும் ஒரு லீடரா பார்க்கப்படுறார் அதிமுகவுல. அவரும் ஒரு முக்கியமான முகமாக.
அவர் சாதி ஓட்டெல்லாம் இவர் திமுகவில் போனால் சத்தியமாக போவாதுங்க. அது அக்ரஸிவ் ஆன்டி டிஎம்கே ஓட்டு, அது எப்படி போகும்?
ம்.
அவர் தன்னைத்தானே மேலும் மேலும் தாழ்த்தி கொள்ளுகிறார்.
ம்.
தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஒரு ஃபைட் பண்ணிட்டு போகலாம். டிடிவி போடுறாருல அந்த மாதிரி. அப்போ என்டிஏக்குள்ளேயே மரியாதை இருந்திருக்கும் அவருக்கு. அவர் அதையும் கெடுத்து கொண்டார். இனிமேல் கட்சியில் ஆரம்பிக்க முடியாது அவரால். அவர் கட்சி ஆரம்பிக்கிற எண்ணமும் இல்லை. அவர் எங்காவது அடைக்கலமாக விரும்புவார் என்று தான் நான் நினைக்கிறேன். நம்பர் 2 தான், நம்பர் 2 தான்.
நம்பர் 2. ம்.
ஆனால் திமுகவில் போனால் நம்பர் 2லாம் கிடையாது. அங்கே பெரிய கியூ இருக்குது. அது ஃபுட்போர்டில் தொங்குது. டெல்லியில் பிஜேபியும் சென்னையில் திமுகவும் ஃபுட்போர்டில் தொங்கிட்டு இருக்கு. யார் வேணால் போய் அதில் ஏறிக்கலாம்.
ம்.
இதுதான் இன்றைய கள யதார்த்தம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.